கேரள முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் உயிரிழந்தார். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். அவருடைய வயது 102. கேரள முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் காலமானார். அவருக்கு வயது 102. 2006 முதல் 2011 ஆண்டு வரை கேரள முதலமைச்சராக இருந்தார் அச்சுதானந்தன். அவர் உயிரிழந்தார் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். அவர் முதல்வராக பதவியேற்ற போதே அதிகபட்ச வயதில் முதல்வரான நபர் என்ற பெருமையை பெற்றார். திருவனந்தபுரத்தில் உள்ள மருத்துவமனையில் உடல்நலக்குறைவு காரணமாக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருடைய உயிர் பிரிந்தது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவரான அச்சுதானந்தன் 2006 முதல் 2011 ஆண்டு வரை கேரள முதலமைச்சராக இருந்தார். இந்த நிலையில் அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, கேரள முன்னாள் முதலமைச்சர் அச்சுதானந்தன் காலமாகி இருக்கிறார். இது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவரும் கேரளாவினுடைய முன்னாள் முதல்வருமான VS Achuthanandan தற்பொழுது உடல்நலக்குறைவின் காரணமாக காலமாகியுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவலானது வெளியாக இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவராக ஒருவராக கடந்த 80களிலிருந்து அவர் அரசியல் செயல்பாட்டில் ஆர்வமாக பங்கெடுத்து வந்தவர் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கேரளா சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி தலைவராகவும், அதாவது நீண்ட நாட்கள் பணியாற்றிய எதிர்க்கட்சி தலைவர் என்ற ஒரு பெருமையும் அவர் பெற்றுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடந்த 4 வாரங்களுக்கு மேலாக உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் தற்பொழுது உயிரிழந்துள்ளதாக, அந்த சிகிச்சை பலனின்றி அவர் மறைந்துவிட்டதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாகவும் வெளியிடப்பட்டுள்ளது. மிக முக்கியமாக 15 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர் எதிர்க்கட்சி தலைவராக கேரள சட்டப்பேரவையில் பணியாற்றியதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் சுமார் 82வது வயதில் முதல்வர் பொறுப்பேற்ற ஒரு மூத்த தலைவர் என்ற ஒரு பெருமையும் அவருக்கு இருக்கும். கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பல்வேறு தலைமை பொறுப்புகள் மற்றும் மாவட்ட பொறுப்புகளிலும் இருந்து அவர் படிப்படியாக முதல்வர் பொறுப்பிற்கு வந்தவர் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மலம்புழா, மரக்குளம், ஆம்பலப்புழா உள்ளிட்ட பல்வேறு தொகுதிகளை அவர் கேரள மாநிலத்தினுடைய சட்டமன்ற பிரதிநிதியாக அவர் இருந்து பங்கெடுத்துள்ளார். அது மட்டுமல்லாமல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த ஒரு மாநில கமிட்டியினுடைய செயலாளராகவும் அவர் பணியாற்றியது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மிக நீண்ட நாள் அரசியலில் செயல்பாட்டில் இருந்து வந்த அவர் சிபிஎம் பொலிட் பீரோ உறுப்பினராக கடந்த 1985ஆம் ஆண்டு முதல் ஜூலை 2009ஆம் ஆண்டு வரை அவர் இருந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த அதனுடைய மத்திய குழுவினுடைய பொறுப்பிலும் சிபிஎம் அந்த அளப்பரிய கட்சியினுடைய வளர்ச்சியில் பங்காற்றியவர் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு பொறுப்புகள், மாநில அரசினுடைய பொறுப்புகள் மட்டுமல்லாமல் கட்சியினுடைய பல்வேறு பொறுப்புகளிலும் அவர் இருந்து வந்தார். கடந்த 1965 தொடங்கி 2016 வரை அவர் பல்வேறு தொகுதிகளில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு வெற்றி பெற்று அவர் உறுப்பினராக இருந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. 2006 முதல் 11ஆம் ஆண்டு வரை கேரள மாநிலத்தினுடைய முதல்வராக அவர் யுனைடெட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்டின் அடிப்படையில் அவருக்கான அந்த ஒரு அந்த சதீசன் பிரச்சனையை தோல்வியடைய வைத்து VS Achuthanandan அவர் முதல்வராக பொறுப்பேற்றது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதாவது அது மட்டுமல்லாமல் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர் என்ற பொறுப்பிலிருந்து முதல்வராக உயர்ந்த ஒரு தலைவர் என்ற மரியாதையும் அவருக்கு கேரளாவில் மிக அதிகமாக உள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அவருடைய அந்த காலத்தில் தான் அதிக அளவிலான வெற்றியை அந்த சிபிஎம் கட்சியானது கேரளாவில் பெற்றது என்ற ஒரு கருத்துக்களையும் தலைவர்கள் பகிர்ந்து வருகிறார்கள். கடந்த 3 வாரங்களுக்கும் மேலாக வயது மூப்பு அதனால் ஏற்பட்ட உடல்நலக் குறைவின் காரணமாக அவருக்கான சிகிச்சை என்பது கேரளாவில் அளிக்கப்பட்டு வந்த நிலையில் உடல்நலக்குறைவின் காரணமாக அவருடைய உயிர் பிரிந்தது என்ற ஒரு தகவலை தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த மத்திய மற்றும் மாநில அரசுகள் என அரசியலுக்கு அப்பாற்பட்ட அரசியல் கட்சிகள் என்ற ஒரு பேதம் இல்லாமல் அனைத்து தரப்பினமும் நண்பர்கள் கொண்ட ஒரு முக்கிய தலைவராக அவர் இருந்தது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கொச்சியில் இருக்கக்கூடிய அந்த சர்வதேச கண்டெய்னர் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் டெர்மினலை கொண்டு வருவதற்கான ஒரு முக்கிய அடித்தளம் என்பது VS Achuthanandan அவருடைய முதல்வராக இருந்த காலத்தில் கொண்டு வரப்பட்டது போடப்பட்டது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அங்கு செயல்பட்டு வரும் அந்த செஸ் தளத்தினுடைய செயல்பாடும் அச்சுதானந்தனுடைய அவர் முதல்வராக இருந்த பொழுது கேரளாவில் கொண்டு வரப்பட்டதும் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதிக அளவில் கேரளாவானது தொழில்நுட்பத்தில் மிக அதிகமாக செயல்படுவதற்கு காரணமாக இருந்த டெக்னோ பார்க், கொல்லத்தில் இருக்கக்கூடிய டெக்னோ பார்க் செயல்பாட்டிலும் மிக முக்கிய பங்கை VS Achuthanandan பங்காற்றியுள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கேரளாவில் கொண்டு வரப்பட்ட முதல் IT park என்ற ஒரு பெருமையையும் அது பெறுவது.
சுசித்ரா, இணைப்பிலேயே இருங்கள். திரு அச்சுதானந்தனுடைய உயிரிழப்பு குறித்து அவர் சார்ந்த பல்வேறு விஷயங்களை நம்மோடு பகிர்வதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு பே சண்முகம் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். அச்சுதானந்தன் எந்த அளவிற்கு ஒரு முக்கியமான நபராக கேரள அரசியலில் இருந்திருக்கிறார்?
வணக்கம்.
அவருடைய பங்கு எந்த அளவிற்காக இருந்திருக்கிறது?
இல்ல, தோழர் VS Achuthanandan அவர்கள் கேரள அரசியலில் மட்டுமல்ல, இந்தியாவில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை உருவாக்கிய மிக முக்கியமான தலைவர்களில் ஒருவர். நாடு தழுவிய அளவில் கட்சியை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை வளர்த்தெடுத்ததில் மிக முக்கியமான பங்கு அவருக்கு இருக்கிறது. கேரளத்திலே முதலமைச்சராக இருந்தபோது ஒரு தூய்மையான நேர்மையான அரசியலுக்கு சொந்தக்காரராக மிகச் சிறப்பான முறையிலே ஆட்சியை நடத்தியவர். ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் தலைமை குழு உறுப்பினர், கேரள மாநிலத்துடைய முதலமைச்சர் என்கிற அளவுக்கு மிக உயரிய பொறுப்புகளை வகித்தவர். 100 ஆண்டு காலத்திலே மக்கள், உழைப்பாளி மக்களுக்காக தன் முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு மகத்தான தலைவர் தோழர் VS Achuthanandan அவர்கள். அவருடைய இழப்பு உண்மை நாடு தழுவிய அளவில் மார்க்சிஸ்ட் கட்சி ஒரு உதாரணமான வாழ்க்கையை வாழ்ந்து மறைந்த தோழர் அச்சுதானந்தன்.
102 ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கை என்பது இருந்திருக்கிறது. அதில் பெரும்பாலானவற்றை மக்களுக்கான பணிக்காக அவர் செலவழித்தார் என்ற தகவலை எங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நன்றி திரு சண்முகம், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு. முன்னாள் முதலமைச்சர், கேரளாவின் முதலமைச்சர் அச்சுதானந்தன் உயிரிழப்பு.